Queen Jhansi.
Welcome friends. இன்றைக்கி நம்ம ஈஸியாக பெப்பர் மஷ்ரூம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இது பேச்சுலர்ஸ்க்கு, தனியாக இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இனி இது செய்ய தேவையான பொருட்கள்: 200 கிராம் பட்டன் மஷ்ரூம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு எண்ணெய். மஷ்ரூமை முதல்ல இப்படி கட் பண்ணிக்கணும், சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுட்டு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சதும் கருவேப்பிலையை அலசிட்டு அதில் போடணும். நல்லா கருவேப்பிலை பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூமை தூக்கி அதில் கொட்டணும். கொஞ்சம் உப்பு, அதிகமாக உப்பு தாங்காது, கொஞ்சமாக போட்டால் போதும். உப்பு தூவி ஒரு வதக்கு வதக்கணும். இது நான் எங்கள் ஃபேமிலிக்கு 3 பேக்கெட் மஷ்ரூம் போட்டு செய்கிறேன். மிளகை மிக்சியில் போட்டு 1-2 பொடிச்சு அதில் தூவணும். தூவி ஒரு கலக்கு கலக்கி அப்படியே ஒரு வதங்கு வதங்கினதும் மூடியை போட்டு மூடி வச்சிடணும். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து இப்படி திறந்தோன்னா கொஞ்சம் தண்ணி இருக்கும், தானாகவே தண்ணி விட்டுருக்கும். நம்ம தண்ணியெலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். திரும்ப ஒரு கலக்கு கலக்கி மறுபடியும் மூடி வச்சுருங்க. மறுபடியும் ஒரு 5 மினிட்ஸ். இப்போ பாருங்கள், தண்ணி நிறைய இருக்கும். கொதிக்கிற தண்ணியை அப்படியே நம்ம ஹையில் வச்சு அப்படியே தண்ணி சுண்ட வைக்கணும். அதுக்குள்ளே மஷ்ரூம் வெந்திருக்கும். தண்ணி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் ஓப்பனில் வச்சு ட்ரை பண்ணணும். தண்ணி நல்லா சுண்டிருச்சு, நல்லா கரெக்டாக பதம் வந்துருச்சு. அவ்வளோதான், முடிஞ்சுது. நம்ம தட்டில் எடுத்து போட்டு பரிமாற வேண்டியது தான். ரொம்ப ஈஸி, அதிகமாக இன்க்ரீடியன்ட்ஸ் தேவையில்லை. அதனால் குயிக்காக நமக்கு சமையல் முடிஞ்சிடும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
Please like, share and subscribe.